மாவீரன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மறைவு தலித் சமூக இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஆதங்கத்தையும் உண்டாக்கியிருந்தாலும் அது தலித் சமூக இளைஞர்களுடைய எழுச்சிக்கும் இங்கு இருக்கக்கூடிய தலித் சமூக தலைவர்களுடைய ஒற்றுமைக்கும் வழிவகுத்தது அப்படின்றதான் மறைக்க முடியாத மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஆனால் அந்த உருவாகிய எழுச்சியையும் உண்டாகிய அந்த ஒற்றுமையையும் முழுமையாக சீர்குலைத்த செயலாக இயக்குனர் ரஞ்சித் அவர்களுடைய செயல் மாறி இருக்கின்றது அப்படின்றதான் இங்கு வருத்தத்திற்குரிய தகவல். சமூக வலைதளங்கள் முழுமைக்கும் விசிகா வெர்சஸ் நீலம் பண்பாட்டு மையம் இந்த கம்பேரிசன் ரொம்ப தப்புன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் இது மாதிரியான ஒரு டாக் போயிட்டு இருந்தது. உண்மையிலே அங்கே என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத குறித்து எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு விரிவான தெளிவான ஒரு பேட்டின ஒரு யூடியூப் சேனலில் கொடுத்திருந்தாரு. அதில் அவர் என்னெல்லாம் முக்கிய விஷயங்கள் பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல அந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் எப்படி நடந்தது. ஏன்னா நம்ம சமூக வலைதளங்களை உற்று நோக்கியிருந்த நமக்கே தெரியும், திரு ரஞ்சித் அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்களை நேரில் சந்தித்து அந்த பேரணி குறித்து பேசியதாக நமக்கு எந்த தகவல்களும் கிடையாது. உதவி இயக்குநர்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து எழுச்சி தமிழர் அவர்களை நேரடியாக சந்தித்ததாக தான் ஒரு சில தகவல்கள் நமக்கு சமூக வலைதளங்கள் மூலமாக கிடைச்சிருந்தது. ஆனால் ஒருவேளை எழுச்சி தமிழர் அவர்களை திரு ரஞ்சித் அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியிருப்பாரோ அப்படின்லாம் நமக்கு ஒரு சில ஐயங்கள் இருந்தது. அதெல்லாம் எழுச்சி தமிழர் அவர்கள் ரொம்ப தெளிவாக தெளிவுபடுத்தி பேசியிருக்காரு. அவங்க நீலம் பண்பாட்டு மையம் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க அப்படின்னும் போது அது வந்து த ஒரு தலித் சமூக தலித் விடுதலைக்கான த போராட்ட வீரராக இருந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவுக்கு நீதி கேட்டு அந்த பேரணி நடைபெறுகின்றது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலித் சமூக தலைவர்கள் எல்லாம் கலந்துக்கணும் அப்படின்றது ஒருவேளை நீலம் பண்பாட்டு மையத்தினுடைய நோக்கமாக இருந்திருக்கின்றது என்று சொன்னால், தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலித் சமூக இளைஞர்கள், தலித் மக்களுடைய விடுதலைக்காக பாடாற்றி கொண்டிருக்கக்கூடிய தலித் சமூக இளைஞர்களுடைய முகமாக இங்கு திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த நிகழ்ச்சியினுடைய முதன்மை விருந்தினராக இருக்கணும். முதன்மை விருந்தினர் அப்படின்னும் போது அந்த நிகழ்ச்சிக்கு எழுச்சி தமிழர் அவர்களுடைய தேதியினை இசைவு பெற்றிருக்க வேண்டியது திரு ரஞ்சித் அவர்களுடைய கடமை. நான் சொல்றது திரு ரஞ்சித் அவர்கள் உண்மையிலே எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தாருன்னா முனைவர் எழுச்சி தமிழர் அவர்களிடம் தேதி அறிவிப்பதற்கு முன்பே அவர்கிட்ட வந்து ஒரு ஒப்பீனியன் கேட்டு, ஆனால் நீங்கள் எந்த தேதியில் அவைலபிள் இருக்கீங்க, நம்ம எந்த நிகழ்ச்சியை இந்த தேதியில் வச்சுக்கலாம், அப்படி இல்லைனா கூட ஆனால் இந்த தேதியில் நம்ம நிகழ்ச்சியை வச்சுட்டோம், நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும், ஒரு சில காரணங்களால் நம்ம இந்த நிகழ்ச்சியை வந்து இந்த தேதியில் வச்சுட்டோம், நீங்கள் நிகழ்ச்சியில் வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படின்ற தகவல்களை வந்து திரு ரஞ்சித் அவர்கள் பரிமாறி இருக்கணும், நேரில் வந்து பேசியிருக்கலாம். ஏன்னா நீங்கள் இதற்கு முந்தைய காலகட்டங்கள்லாம் பார்த்துருக்கலாம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு நிகழ்ச்சியை நடத்துகின்றது என்று சொன்னால் அது வெல்லும் கடைசியாக நடத்திய வெல்லும் சனநாயக மாநாடாக இருந்தாலும் சரி, அந்த நிகழ்ச்சிக்கு தேதி வாங்குவதற்காக எத்தனை முறை எத்தனை தலைவர்களை அவர் நேரில் சந்தித்திருக்கிறார். திரு ராகுல் காந்தியில் ஆரம்பித்து மல்லிகார்ஜுன் கார்கேவிலிருந்து தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் வரை எத்தனை தலைவர்களை அவர் நேரில் சந்தித்து அவர் வந்து அந்த தேதி கேட்டிருக்காரு. அதுதான் ஒரு பண்பட்ட தலைவருக்கும் ஒரு பண்படாத அமைப்பினுடைய தலைவருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். சரிங்க, நம்ம விஷயத்துக்கு வருவோம்.
எழுச்சி தமிழர் அவர்களை நேரில் சந்தித்து திரு ரஞ்சித் அவர்கள் டேட் கேட்கல, தேதி அறிவிச்சிட்ட அப்புறம் அவருடைய உதவி இயக்குநர்களை அனுப்பி இங்கே கேட்கிறார். நீங்கள் நல்ல விஷயத்தை கவனிக்கணும் நண்பர்களே. ஒரு மல்லிகார்ஜுன் கார்கேவை தமிழகத்தில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இரண்டு துணை பொதுச் செயலாளர்கள் போய் சந்திச்சா, நம்ம துணை பொதுச் செயலாளர்களும் அவருடைய உதவி இயக்குநர்களும் நான் இங்கே கம்பேர் பண்ணல, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான். இங்கே இருக்கக்கூடிய இரண்டு துணை பொதுச் செயலாளர்களோ அல்லது ஏதாவது ஒரு மாநில செயலாளரை அனுப்பி திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களிடம் பேசினால் எந்த அளவிற்கு சரியாக இருக்கும்? அதை தான் திரு ரஞ்சித் அவர்கள் பண்ணியிருக்காரு. எழுச்சி தமிழர் அவர்களிடம் அவருடைய உதவி இயக்குநரை அழைத்து அனுப்பி பேசியிருக்காரு. நேரடியாக ரஞ்சித் அவர்கள் பேசியிருக்கலாம். இது நமக்கு எதனை காட்டுகின்றது என்று சொன்னால், எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுல ரஞ்சித் அவர்களுக்கு விருப்பம் இல்லை. அதான் உண்மை நண்பர்களே. எழுச்சி தமிழர் அவர்கள் நிகழ்ச்சியில் கட்டாயம் கலந்துக்கணும்னா ரஞ்சித் அவர்களை பேசியிருக்கலாம். ஆனால் எழுச்சி தமிழர்களை அழைக்காமல் விட்டால் அது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக அவருக்கு போய் முடியும் என்பதை முன்னரே அறிந்த திரு ரஞ்சித் அவர்கள் கடமைக்கு அவருடைய உதவி இயக்குநரை அனுப்பி பேசியிருக்கார். வந்த உதவி இயக்குநர்களிடமும் எழுச்சி தமிழர் அவர்கள் இருக்கக்கூடிய சூழல்களை சொல்லியிருக்கார். அவர் டெல்லிக்கு போகணும், டெல்லியில் சும்மா ஏதோ சாதாரண நிகழ்ச்சிகளுக்கு போல அனைத்து கட்சி கூட்டம், இந்திய அரசு ஒருங்கிணைக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டம், அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டம், அதில் கட்டாயம் எழுச்சி தமிழர் அவர்கள் கலந்துக்கணும். அதனால் இருக்கக்கூடிய சூழலை சொல்கிறாரு. வேறு தேதியிலனா பார்க்கலாம், அப்படி இல்லைனா கட்சியினுடைய பொதுச் செயலாளர்களை அனுப்புகிறேன், பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு சிந்தனை செல்வன் அவர்களோட குறிப்பாக அனுப்புகிறேன் அப்படின்ற கருத்தை பதிவு செஞ்ச அப்புறமும் அவர்கள் வந்து திரும்ப பேசவில்லை எழுச்சி தமிழர் அவர்களிடம். இது எதனை காட்டுகின்றது என்று சொன்னால், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த பேரணியில் கலந்துக்கணும் அப்படின்றது அவருடைய நிலைப்பாடு கிடையாது. சும்மா கடமைக்கு அடைக்கணும்னு அழைச்சிருக்காங்க. அதனால எழுச்சி தமிழர் அவர்கள் கலந்துக்கல. அது மட்டும் இல்லாமல் எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த நேரலையில் பேசினது அவர் நிலம் பண்பாட்டு மையத்தை குறிப்பிட்டு பேசினாரா அப்படின்னா பேசியிருந்தாலும் தப்பு கிடையாது. ஏன்னா நீலம் பண்பாட்டு மையத்தை சார்ந்தவர்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் அந்த பேரணிக்கும் இடையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறித்தும் எழுச்சி தமிழர் அவர்கள் குறித்தும் எவ்வளவு கேவலமாக சமூக வலைதளங்களில் எழுதிட்டு இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். ஒருவேளை எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த நேரலையிலே நேரடியாக நீலம் பண்பாட்டு மையத்தினுடைய நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில் கலந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட அதில் தவறு கிடையாது. ஆனால் எழுச்சி தமிழர் அவர்கள் அது மாதிரி கூட சொல்லலை. நிறைய இடங்களில் அனைத்து கட்சி கூட்டம், அனைத்து கட்சியினர் நடத்தக்கூடிய பேரணி, அனைத்து கட்சியினர் நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டம் அப்படின்ற பேரில் பிஜேபியினர், பாமகவினர், நாம் தமிழரினர் இவங்க எல்லாமே எழுச்சி தமிழர் அவர்களுக்கு எதிராகவும் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறவர்கள். இவர்கள் நடத்தக்கூடிய கூட்டங்களில் எல்லாம் கூட ஒரு சில விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தோழர்கள் கலந்து கொள்கிறார்கள். அதனால் அத்தகைய தோழர்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கும் விதமாக தான் எழுச்சி தமிழர் அவர்கள் பேசியிருந்தாங்க. அவர் பேசினது சாதாரணமாக பேசினார், அதை விட்டு போயிருக்கலாம். அதை மீண்டும் அரசியல்படுத்தும் விதமாக மேடையில் பேசுகிறது உங்களுக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் அதை ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக ரெண்டே பேரில் சொல்லியிருந்தார். என்னென்னா, எதிராக நிறுத்துகிறாங்க அப்படின்னும் போது எழுச்சி தமிழர் அவர்கள் சீர்குலைக்கக்கூடிய அளவில் மிக எளிமையாக திமுகவும் இல்லை, அவர்களை தூக்கி பிடிக்கக்கூடிய அளவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் ரொம்ப வலிமையாகவும் இல்லை அப்படின்ற கல யதார்த்தத்தையும் எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமான பேட்டி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தோழர்கள் அனைவரும் கட்டாயம் பார்க்க வேண்டிய பேட்டி. அந்த பேட்டியினுடைய லிங்கை கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். தோழர்கள் கட்டாயம் பாருங்கள்.